ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது 12 ராசியை 12 வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் மேச ராசியில் அமரப்பெற்றிருக்கின்ற ஒரு முழு நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு மூன்றாவது ராசியில் தற்பொழுது குரு பகவான் பெயர்ச்சி பெற இருக்கின்றார். இது எந்த அமைப்புகளுக்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, உயர்கல்வி பயில நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அல்லது பிடித்த உயர்கல்விக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு உயர்கல்வியில் நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அற்புதமான பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு.
அதனை அடுத்ததாக உத்தியோக மாற்றங்கள். ஏதாவது இந்த ஜாப்ல இருந்துக்கிட்டு இங்கேருந்து இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகணும், இல்லை இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு மாறணும் அப்படின்னு ஏதாவது உத்தியோகத்தில் மாற்றங்கள் அல்லது உத்தியோகத்தையே மாற்றம் செய்கிற அமைப்பு அப்படின்னு ஏதேனும் முயற்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் அந்த உத்தியோக மாற்றங்களுக்கெல்லாம் அதி உன்னதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன ஒரு சிறப்பான அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இடமாற்றங்கள் எல்லாவற்றுக்கும் சிறப்பு. உத்தியோக மாற்றம் மட்டும் இல்லைங்க, ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு மாற்றம் பெறுறது அல்லது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு நகர்வு பெறுவது, இந்த மாதிரியான இடமாற்றங்களை அநேகம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். நிறைய நிறைய நட்புறவுகள் அதிகம் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு காலம். புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள், புதிய தொடர்புகள் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு நல்ல காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தினை பொறுத்த மட்டிலும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்குங்க சகோதரர் வழிகளிலிருந்து சின்ன சின்ன இருந்து வந்த தொந்தரவுகள் அனைத்தும் குறையக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம். தகப்பனார் வழி அமைப்புகளிலிருந்து சில நல்ல நன்மையான செய்திகள் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் இது சம்பந்தமான விஷயங்களில் போய்கிட்டு இருந்த இஷ்யூ எல்லாம் குறைஞ்சி பூர்வீக சொத்துக்களில் நல்ல ஏற்றம் காணக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது என்பதனை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆகிய நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, நீண்ட நாளாக ஒரு சொத்தை விற்க முடியலை, இல்லை நீண்ட நாளாக இதை நான் பண்ணணும் பண்ணணும் முடிச்சிடணும்னு நினைக்கிறேன், என் கையை விட்டு போக மாட்டேங்கிறது அப்படின்னு தவித்து கொண்டு இருக்கின்ற நண்பர்களுக்கு அந்த நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து பத்துக்களை எல்லாம் கூட விற்பதற்கான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் போன்ற சுப நிகழ்வுகள் தடையின்றி கொஞ்சம் கூடுதல் முயற்சிக்கு பிறகு நல்ல முறையில் நடைபெறக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது என்பதனையும் அன்பர்கள் மனதில் வச்சுக்கிடணும். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்திலைங்க நீங்கள் என்ன விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், எந்த ஒரு செயலும் எளிமையாக முடியாது. அப்படியே தலையை சுற்றி மூக்க தொடுற கதையாக கொஞ்சம் அலைச்சல்கள் கூடுதலாக நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அது எந்த வேலையாக வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு இத்தனைக்கு நல்ல பழக்கப்பட்ட அனைத்திலும் பரிச்சயமான வேலையாக கூட இருக்கும். ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் விரைய செலவுகளை அதிகப்படுத்துகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. ஆக தேவையில்லாத வீண் விரயங்களை சற்றே குறைத்தல் ஆகச்சிறந்த மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன அரசல் புரசல் கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். ஆக கூடுமானம் வரையிலும் உறவுகளுக்கிடையில பெருசாக அவமரியாதையை ஏற்படுத்துகின்ற மாதிரியான செயல்களை தவிர்த்து கொள்வது நல்ல மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் எந்த ஒரு செயல் செய்கிறதுக்கு ரொம்ப தயங்குவீங்க.
பண்ணலாமா வேண்டாமா, இதை எடுக்கலாமா வேண்டாமா, எடுத்தால் வந்துருமா வராதா அப்படிங்கிற மாதிரி எனக்கு எப்பொழுதுமே ஒரு தயக்க உணர்வோடு இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அப்போது கூடுமான வரையிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் அது 1க்கு 2 முறை யோசிச்சுட்டு சரியாக இருந்ததுன்னா அதை இறங்கி ஸ்பீடாக பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா உங்களுடைய தயக்கத்தினாலேயே சோம்பல் தனத்தினாலேயே சில நல்ல வாய்ப்புகளை எல்லாம் இழப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி பொருளாதாரம் தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் மிக சிறப்பு என்று சொல்லுவதற்கில்லை. ஆனாலும் பரவாயில்லை என்று நகர்வு இருக்கும். பெரிய அளவு முதலீடுகள் போட்டால் மட்டும் கொஞ்சம் தொழிலில் மாட்டிக்கிடுவீங்க. அதை மட்டும் பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. ஓவராலாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பெரும்பான்மையான நன்மைகள் இருந்தாலும் இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக உடல்நிலையிலையும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமாகிறது. ஏனென்றால் சிறு சிறு மருத்துவ செலவுகளுக்கான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. ஆக இந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொண்டால் போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 10% அதிகபட்சமே 10% தான், 5லேருந்து 10%. அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களில் இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள், சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.